கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 5வது அதிகாரம் 17வது வசனம், இயேசு கிறிஸ்து ஒருவராலே ஜீவன் அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஏன்னா மனுஷன் மரணம் ஆண்டு கொண்டிருக்கும், கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தவர். நம்ம ஆள பிறந்தவர்கள் யாருன்னா கிறிஸ்து என்னும் ஒருவராலே. இயேசு கிறிஸ்து ஒருவரால் தான் ஆள முடியும். ஆபிரகாம் லோத்து அடிமைத்தனமாக கொண்டு போகப்பட்ட போது ஆபிரகாம் 318 பேர் போய் பெரிய ஜெயத்தை பெற்றுக் கொண்டு வந்தான். அதான் ஆள பிறந்தவர்கள். இது ஆள பிறந்தவர்களால மட்டும்தான் முடியும். பாருங்க, யோசேப்பு ஆண்டவரோடு இருந்ததால் அவனுக்கு ஒரு தரிசனம் கொடுக்கப்பட்டது. ஆதியாகமம் 37ல இந்த தரிசனம் மெய்ப்பிக்கப்படும் போது அவன் ஆளுகிறவனா இருந்தான். 13 ஆண்டுகள் கஷ்டப்பட்டான். அதை விட்டுருங்க, எத்தனை ஆண்டுகள் ஆள பிறந்தான் பாத்தீங்களா? அவனை கொண்டு ரட்சகனாய் மாற்றினார். இதுவரை உங்களை வேண்டாம் சுதாசீனப்படுத்திருக்கலாம், புறக்கணித்திருக்கலாம், சகோதரர் புறக்கணித்திருக்கலாம், உறவுகள் புறக்கணித்திருக்கலாம், அதிகார அரசு அலுவலகத்துல உங்களை புறக்கணித்திருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கு நான் சொல்றேன், நீங்க ஆள பிறந்தவர்கள். உங்களை ஆளுகிறவர் ஆண்டவர். நீங்க ஆள அவர் உங்களுக்கு ஐடியா கொடுப்பார், செயல்படும் திட்டம் கொடுப்பார். அதனால்தான் யோசேப்பிட்ட சொல்லும் போது, உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ள தேவ ஆவி பெற்ற ஒருத்தனை இல்லை, உங்களுக்கு அப்படி ஒரு ஆவியை கொடுப்பார். தானியேல்ட்ட என்ன சொன்னார்? அவன் ஆள பிறந்தவன். சிங்கக்கபி வந்திருக்கலாம், தூக்கினார். தீச்சூள வந்திருக்கலாம், அக்கினிக்குள்ள போயிருக்கலாம், வெளியே கொண்டு வந்தார். ஆளுவதற்காக தானே அந்த வல்லமை அதிகாரத்தையும் கொடுத்துட்டார். அந்த அனந்த ஞானம் சொப்பனத்திற்கும் சொப்பனத்தையும் விளக்கமும், நான் சொல்வேன் கேள்வியும் பதிலும் அவனாயிருந்தான். அப்படி உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் சந்ததியும் கர்த்தர் உயர்த்தி இந்த நாள் இந்த மாதத்தில இருந்து வருகிற ஆண்டு புதிய ஆண்டுல கர்த்தர் அப்படி வளமாய் ஆளுகிற ப்ரமோஷனை கட்டளையிடுவார். உயர்ந்த இடத்துல கொண்டு போவார், புதிய வீடை கட்டி தருவார். அப்படி ஆண்டவர் உங்களுக்கு மகிழச் செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள் ஆளுவதற்காக பிறந்த நாளாயிருக்க இந்த மாதத்திலிருந்து ஒரு பெரிய வளர்ச்சி அலுவலகத்துல, ஆண்டவரை போகிற இடத்துல, பிசினஸ்ல, தொழில்ல ஒரு பெரிய வளர்ச்சி, மேக்னட்டாய் மாத்துற கர்த்தர் ஆண்டவரே உயர்த்தி ஆண்டவர் அற்புதம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.